tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் மயக்கம், தலை சுற்றல், வயிற்று போக்கு நீங்க மாதுளம் பழம் சாப்பிடுங்கள். மாதுளம் பழத்தின் பூ, பிஞ்சு, காய், இலை, பட்டை, பழம், தோல் முதலியவையும் மருத்துவ தன்மை வாய்ந்தது. நாம் உண்டு வரும் பழங்கள் எல்லாம் மருத்துவ நன்மை வாய்ந்தது. அதில் மாதுளை ஒரு அற்புத மருத்துவ தன்மை கொண்டது. அதன் பூ, பிஞ்சு, காய், இலை, பட்டை, பழம், தோல் முதலியவையும் மருத்துவ நன்மை வாய்ந்ததாகும். மாதுளையின் இலை, பூ, பிஞ்சு, பழம், வேர், பட்டை ஆகிய அனைத்து பாகங்களும் மருத்துவத்துக்கு பயன்படுத்தப்படுகின்றது. மருத்துவ பயன்கள் மற்றும் மருத்துவ முறைகள். பூ மற்றும் பழத்தோல், பட்டை ஆகியவை துவர்ப்பு சுவையும் குளிர்ச்சி தன்மையும் கொண்டவை. பழம் இனிப்பு சுவையும் குளிர்ச்சி தன்மையும் கொண்டது. பூ மற்றும் பழத்தோல் ஆகியவை இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தும், துவர்ப்பு சுவையை கூட்டும். பழம் குளிர்ச்சியை உண்டாக்கும். பூ பசியை தூண்டும். மரப்பட்டை வயிற்று புழுக்களை வெளியேற்றும். விதை ஆண்மையை பெருக்கும். குடல் புழுக்களையும் கொல்லும். பல நோய்களையும் கட்டுப்படுத்தி உடலை வளமாக்க மாதுளை பயன்படுகிறது. மயக்கம், தலைச்சுற்றல், தொண்டை வறட்சி, புளிப்பு ஏப்பம், வாந்தி தீர மாதுளப்பழச்சாறு நூறு மில்லி அளவு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர வேண்டும். பிரயாணத்தின் போது சிலருக்கு வாந்தி வருவது போன்ற உணர்வு ஏற்படலாம். அப்போது இதனை சாப்பிட்டு பயன் பெறலாம். கர்ப்ப காலத்தில் ஏற்படும் வாந்தி நிற்க மாதுள பழச்சாறு குடிப்பது உடனே பயன் விளைவிக்கும். கர்ப்ப காலத்தில் சில பெண்களுக்கு இரத்த சோகையும் ஏற்படக்கூடும். இதற்கும் மாதுள பழச்சாறு உகந்தது. நோய்வாய்ப்பட்ட பின்னர் ஏற்படும் உடல் சோர்வை போக்க மாதுளம் பழச்சாற்றுடன் சிறிதளவு கற்கண்டு சேர்த்து சாப்பிட குணம் பெற முடியும். வயிற்று போக்கு பேதி தீர மாதுளம்பழம் பிஞ்சை நன்றாக அரைத்து பசலை போல செய்து கொண்டு நெல்லிக்காய் அளவு ஒரு டம்ளர் மோருடன் கலந்து குடிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு மூன்று வேளைகள் இவ்வாறு செய்ய வேண்டும். இரத்த மூலம் கட்டுப்பட பூச்சாறு பதினைந்து மில்லி லிட்டர் சிறிதளவு கற்கண்டு சேர்த்து காலையில் மட்டும் குடித்து வர வேண்டும். இரண்டு வாரங்கள் தொடர்ந்து செய்து வரலாம். குடல் வளர்ச்சி பெற ஒரு டம்ளர் அளவு பழச்சாற்றை தேவையான அளவு கற்கண்டு சேர்த்து காலையில் குடிக்க வேண்டும். வாய்ப்புண், தொண்டை ரணம், வலி தீர மாதுளம் பூக்களை சேகரித்து உலர்த்தி தூள் செய்து வைத்துக் கொள்ளலாம். இதனை அரை தேக்கரண்டி அளவு கால் லிட்டர் தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி வாய் கொப்பளித்து வர வேண்டும். மாதுளம் பழம் பற்கள். பல்லுக்கு உதாரணமாக மாதுளை விதைகளை கூறுவார்கள். நன்கு முற்றிய மாதுளம் பழத்தை உடைத்தால் உள்ளே முத்துப்பற்கள் போன்று அழகாக அடுக்கப்பட்டிருக்கும் விதைகள் அனைவரையும் அதிசயிக்க வைக்கும். பற்களையும் ஈறுகளையும் பாதுகாக்க மாதுளம் பழம் சாப்பிடுவது மிகவும் அவசியமானதாகும். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் மயக்கம், தலைச்சுற்றல், வயிற்றுப்போக்கு நீங்க மாதுளம் பழம் சாப்பிடுங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.